என் தங்க பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் என்னுடைய வாக்கினை உனக்கு தர வரவில்லை, மாறாக உன்னுடைய வாக்கினை தான் தர வந்திருக்கின்றேன், உன்னிடத்திலே கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? உன்னுடைய குலதெய்வத்திற்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபரின் மீது அதிருப்தி ஏற்படுகிறது. அந்த அதிருப்தியானது இன்று உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று அவர்கள் தூண்டியதையும் இருக்கின்றது. எல்லாவற்றையும் மிக பெரிய காரணம் ஒன்று இருக்கின்றது. அதுவெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் மனதில் இருக்கின்ற ஒரு நீங்காத வேதனைகளை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஒரே ஒரு குலத்தில் இருக்கின்றவர்களே இப்படி செய்கிறார்களே என்று மிகுந்த வேதனையில் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இப்போது என்னென்ன எண்ணங்களை ஓடுகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குலத்தில் அப்படி யார் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார்கள்? குலதெய்வத்திற்கு அவர்கள் மீது வெறுப்பு வந்திருக்கிறது என்றால், அதை நடந்து விட்டது என்றால் நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இதை நீ உன் குலதெய்வத்தின் வாயிலாவே கேட்டுக்கொள். இப்போது இந்த கருப்பணசாமி உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, வாயிலிருந்து என்னிடத்தில் என்ன சொன்னார்கள் என்பதையும் நான் முழுமையாக உன்னிடம் சொல்கின்றேன். அதன் பிறகாவது உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கையில் இனி என்ன நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நீயாகவே புரிந்து அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்வாய். இதோ உன் குலதெய்வம் பேசுவதையும் முழுமையாக கேள். என் தங்க பிள்ளையே, நாள்தோறும் உன்னுடைய குலதெய்வம் என்னுடைய குலத்தில் இருக்கின்ற எல்லா குழந்தைகளையும் ஒன்று போலதான் நான் பார்க்கின்றேன். அதே போல அவர்கள் எல்லோருமே ஒன்றாகத்தான் இருப்பார்கள் என்று இது நாள் வரையிலும் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். நான் இங்கே உனக்காக எத்தனையோ நல்ல நல்ல வாய்ப்புகளையும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சூழ்நிலைகளையும் எல்லாம் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். இவையெல்லாம் எதற்காக என்றால் என்னுடைய எல்லா குழந்தைகளுக்கும் சந்தோஷம் இருக்க வேண்டும், அவர்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தன்னுடைய குலத்தையும் நல்லபடியாக வழி நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கு பூஜைகளை எல்லாம் இவர்கள் ஒற்றுமையாக நின்று செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைத்து கொண்டிருந்தேன். எப்போதும் ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இவர்களோடு என்ன தெரியுமா, உனக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
ஏனென்றால் அவர்கள் என்னிடத்தில் வந்து சொன்ன விஷயம் எனக்கு தானே தெரியும். என் தங்க பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை மட்டும் நான் அறிவேன். எத்தனை பெரிய தவறான விஷயம் என்பதையும் அவர் என்னிடத்தில் சொன்ன பிறகுதான் நான் அறிந்து கொண்டேன். இப்போது அவர்கள் மீது நான் மிக பெரிய வெறுப்பில் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்ய வேண்டும் என்று என்னிடம் வந்து வேண்டுதல் வைக்கின்றார்கள். நீ என்னுடைய குலசாமி அல்லவா? இந்த வேதனையை போக்கி தந்துவிட மாட்டாயா? என் மனதை அவர்கள் வேதனைப்படுத்தி விட்டார்கள், கஷ்டப்படுத்தி விட்டார்கள். அதனால் அவர்கள் எப்படியாவது எதையாவது ஒன்று செய்துவிட வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வந்து உன்னை பற்றி சொல்கிறார்கள். என் தங்கமே, அப்படி யாருடைய மனதில் சிறு வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். அவர்கள் இன்று உன் வாழ்க்கையே இருக்கக்கூடாது என்றல்லவா என்னிடத்தில் வந்து வேண்டுதல் வைக்கின்றார்கள். நான் இங்கே உங்கள் ஒருவரின் இல்லத்தில் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் என்னுடைய சன்னிதானத்தில் வந்து நின்று கொண்டு நீ வாழக்கூடாது என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை என் மனதை ரணமாக்கிவிட்டது. நிச்சயமாக உண்மை என்னவென்றால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார்கள். உனக்குள் என்ன பிரச்சனை என்று பார்க்கும்போதுதான் எனக்கு அது புரிந்தது. ஏதோ சிறு சிறு மனஸ்தாபங்கள், சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றதாம். இதையெல்லாம் உனக்குள் சரியாகிவிடும் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அது இவ்வளவு பெரிய தவறான விஷயமாக வந்து நிற்கும் என்று ஒரு நாள் ஒருபோதும் நினைக்கவில்லை. என் தங்கமே, உனக்குள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது உண்மைதான். உன் பக்கம் தவறு இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக அதை அறிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தவறு இருப்பவர்கள் பக்கம்தான் நிச்சயமாக பேச மாட்டேன். யார் பக்கம் நிச்சயமாக இருக்கின்றதோ அவர்கள் பக்கம் நிச்சயமாக நியாயத்தையும் கொடுக்கத்தான் போகின்றேன். ஆனால் ஒருபோதும் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்னுடைய வேலை கிடையாது. எனக்கு தவறு குழந்தைகள் மனதை சரி செய்து அவர்களை நல்வழிப்படுத்தி மட்டும்தான் என்னுடைய வேலையாகும். அதை தவிர ஒரு போதும் யாரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னோடு இந்த கருப்பன் தண்டனையை கொடுக்க மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்கு இது ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்னும் என்னாலும் செய்ய துணிந்தார்களோ என்று தெரியாமல் நான் தான் சற்று மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். ஒன்றை ஒன்றை மட்டும் நீ நன்றாக தெரிந்து கொள். யாரிடத்திலும் உனக்கு என்னென்ன க மனக்கசப்புகள் இருந்தாலும் சரி, நீ அந்த மனக்கசப்புகளை எல்லாம் உன்னிடத்திலிருந்து எரிந்துவிட்டு எந்த ஒரு சண்டையும் அவரிடத்தில் இனி உனக்கு வேண்டாம். நீ அதற்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. எதுவாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் நீ விட்டு விட்டு என்றுதான் அப்பா சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடத்தில் இதை விட்டுவிட பிறகு அதையெல்லாம் நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். அது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய முக்கியமான பொறுப்பல்லவா? அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் நான் இப்போது தகுந்த பலனை தருகின்றேன். என் செல்லமே, வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மட்டுமே எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னுடைய குலதெய்வம் என்னை தாண்டி உனக்கு நல்ல விஷயங்கள் ஆனாலும் சரி, கெட்ட விஷயங்கள் ஆனாலும் சரி, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. அதனால் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். அவர்கள் என்னிடத்தில் தானே உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும், செய்தே ஆக வேண்டும், அழிக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று சொன்னதற்காக அவர்களை அப்படியே விட்டு விட்டாய் என்று கூட நீ நினைக்கலாம். நிச்சயமாக நான் அவர்களை விட்டுவிடவில்லை. என் குழந்தையே, இன்னொருவனின் மனநிலையை வேதனைப்படுத்தி இருப்பது உண்மையானால் நிச்சயமாக தவறான செயல். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்த தவறுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம். உன் பக்கத்தில் தவறு இருக்கும் பட்சத்தில் நீயும் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அதை நீ செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே சமயத்தில் தவறு அவர்கள் பக்கம் இருக்கிறது என்றால் நான் அவர்களுக்கு கொடுக்க போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? இந்த தெய்வத்தினுடைய பார்வை சில நாட்களுக்கு அவர்கள் மீது இருக்காது. அவர்கள் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகின்றது. அப்போதுதான் எத்தனை வேதனைகள் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட வேதனையை நாம் யாருக்கும் கொடுக்க கூடாது. நாம் தவறான வேண்டுதலை நான் செய்துவிட்டோம் என்று வருந்திய உன் காலடியில் மன்னிப்பு கேட்பார்கள். என் செல்லமே, இதற்கெல்லாம் சில நாட்களாகும். சில நாட்களுக்கு பிறகு அவர்களே இதையெல்லாம் புரிந்து கொண்டு வரட்டும். நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொண்ட பிறகு என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையை நான் மீண்டும் பழைய நிலைக்கு திருப்பி கொடுத்து விடுவேன். இதுதான் இப்போதுதான் செய்ய துணிந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். நான் ஒருவருக்கு வந்துவிட்டது என்றவுடன் கெட்டதை செய்தாலும் நல்லதை செய்தாலும் நான் மீது ஒருவருக்கு வந்துவிட்டது என்றால் அவர்கள் குலதெய்வத்திடம் கூட வந்து சொல்லிவிடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே குலத்தில் இருக்கின்றவர்கள் சில பேர் என்னுடைய கோவிலில் நின்று தவறான வார்த்தைகளை பேசி சண்டையிடுகிறார்கள். இதையெல்லாம் எனக்கு எத்தனை மனவேதனையை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை அல்லவா? என்னுடைய பொறுமை ஒரு எல்லைக்கு உண்டு. உன்னுடைய பொறுமையின் என்னுடைய பொறுமையின் எல்லையின் மீது எப்போதும் நான் அவர்களுடைய தவறான இயல்பான அவர்களின் விதிப்படி அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் விட்டு விடுகின்றேன். என் தங்க பிள்ளையே, இது நாள் வரையிலும் நான் அவர்களின் மீது எத்தனையோ அன்பினையும் எத்தனையோ வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தேன். ஆனால் அவர்கள் என் மீது கொஞ்சம் கூட பயமில்லாமல் தவறான வழியில் சென்று விடுகின்றார்கள். இதையெல்லாம் நிச்சயமாக வார வே மாற வேண்டும் அல்லவா? இனி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் இனி நான் சந்தோஷமாக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, நீ உன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். உன் பக்கம் தவறு இல்லை என்றால் தண்டனை அவர்களுக்குத்தான் வழங்கப் போகின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை கேட்பாய் அல்லவா? நிச்சயமாக யாரோ ஏதோ செய்ய நினைத்திருக்கிறார்கள். அதை நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் நிச்சயமாக தடுத்து நிறுத்தியும் விடுகின்றார்கள். என் தங்கமே, யார் மீது உனக்கு தவறான எண்ணங்கள் இருந்தாலும் உடனடியாக அதை நீ சரி செய்து கொள். உன்னுடைய குலதெய்வத்திற்குள் குடும்பத்திற்குள்ளும் எந்தவித பிரச்சனைகளும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய குலம் ஒற்றுமையாக இருந்தால்தான் உன்னுடைய குலதெய்வத்தின் மனது சந்தோஷப்படும். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.